அது இதான் கேளு ஏய் அடுப்படில தேங்காய் மூடிய கலவாண்டு திங்கற பைய பெரிய மனுஷங்க போறதுக்குல நீ எங்க என்னங்க எத்தனை நாளாங்க இப்படி நடக்குது இது காலங்காலமா நடக்குதுடி ஊருக்குள்ள நான் பெரிய மனுஷன்டி வெப்பாட்டி வைக்கலன்னா என்ன எவனாவது பெரிய மனுஷன் ஏத்துக்கு வரானடி ஏய் சொல்றங்க பக்கட்ட எங்க வேண்டாங்க அதெல்லாம் தப்பு இந்த வீட்ல நீ புருஷனா இல்ல நான் புருஷனா ஆத்திரப்பட்டா என்னங்க நான் சொல்றது கேளுங்க ஏய் உங்களுக்கு எதை தப்பு கந்து அடிச்சுடு <kau>, <imitarrocena> <imitarWhat>

எங்காவது ஒரு ஓரமா சேவ தூரமா உட்காந்துருப்பேன் அங்க அங்க வீங்கி இருக்கு ஏ ஏதாவது அடிபட்ட மாதிரி தெரியுதா அப்படி இல்ல ஒண்ணும் இல்ல அதான பாத்தேன் இந்த மீனாட்சிபுரம் மிராஸ் மேல வேற எவனும் கைய வச்சிர முடியுமா அதானே பாசி ஏய் பங்கச்சம் ஆரேவே அந்த மீனாட்சிபுரத்து மிராஸ் மீனாட்சிபுரத்து மிராஸா மீனாட்சிபுரத்து மிராஸ் நான் தானே ஒரு மீனாட்சிபுரத்துக்கு எத்தனை மிராஸ்டா எங்க கதவ அந்த முகர கொஞ்சம் நான் பார்க்கணும் ஆ அரிய தேதி இப்படி தவறா எவாரு எங்க மாமனை எங்க அக்கா அடிச்சு அடியில எந்திரிக்கவே மாட்டாரு இனிமே உனக்கு பெராசு மைனரு எல்லாமே நான்தேன் போலாமா சரி வாங்க

வாழ்ாயே <muchos> தெரு <muchos> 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 புவாளிலே முத்து வந்தோ புழ்வாளிலே முத்து வந்தோ முத்து வந்து முத்தம் தந்தலோவு

கல்யாணம் பண்ணிக்காம குழந்தை பெத்துக்கலாமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெறாமலையும் இருக்காங்க கல்யாணம் ஆகாம குழந்தை பெத்துக்கிறவங்களும் இருக்காங்க அவ்வளவு நாள் வரவேற்பு அடுத்த நாள் தள்ளி அதனால முதல்ல இப்ப வரவேற்று அப்புறம் தள்ளிட்டு ஆமா நமக்கு சிகப்பா பொம்பளை பிள்ளைதான் பிறகு எப்படி சொல்ற ஆஹ் கருப்பு நீ சிகப்பு கருப்பு சிவப்பு சேர்ந்தாலே நிச்சயம் வெற்றி தண்ணு என் தலைவர் சொல்லி இருக்காரு

எல்லாம் நம்ம பாலு பையகிட்டு தான் இதுக்கு தான் வீட்ல வயசுக்கு வந்த பொண்ணுங்களை வேலைக்கு வைக்க கூடாதுங்கிறது இப்படியே போயிட்டு இருந்து ஒரு நாள் உனக்கு தெரியாம நான் இவளுக்கு பாட்டு கத்து கொடுத்துருவேன் நான் ஒண்ணு உங்ககிட்ட கத்துக்க மாட்டேன் முத்தோட தான் கத்துக்குவேன் ரொம்ப ஆட்டாத அவ வெகுளி அவகிட்ட போய் நீங்க பேசிட்டு இருக்கீங்க இந்த உள்ள போ வாமா போ போய் கதவ தர வந்து சேருங்க எல்லாம் போச்சு

வலது பக்கம் வந்தா சூரியகளை இடது பக்கம் வந்தா சந்திரகளை இதே மாதிரி பெண்களுக்கும் மாறி மாறி வரும் ஆம்பளைக்கு வலது பக்கமும் பெண்களுக்கு இடது பக்கமும் மூச்சு காத்து வர்றப்ப ஒண்ணு சேர்ந்தா நிச்சயமா ஆம்பளை பிள்ளை பிறக்கும் ஐயா இத நம்பி நாங்க இறங்கலாமா யார பாத்து என்ன கேள்வி கேக்குற நீங்க பொறுக்கிறது காரணமே நான்தான் தான் இந்த வித்தியெல்லாம் கத்து கொடுத்த உடனே தான் எனக்கு வேலை கொடுத்தாங்க ஓ அண்ணே

இப்படி சொல்லி சொல்லி ஏதா உங்களுக்கு அஞ்சு பொம்பளை புள்ள பெருசாச்சு இனி நீங்க எதை கண்டுபிடிச்சாலும் உங்களுக்கு குழந்தைய பொறக்க இல்ல போன தடவை பிரசவம் முடிஞ்ச உடனேயே நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டேன் கடைசி புள்ளியை தான் நம்பியிருக்கேன் அவனுக்கு அது ஆண் குழந்தை பொறுக்கணும் ஆ நிச்சயமா வந்துடுறேன் ஏன் வரல நேற்ற அது ஒண்ணும் இல்ல ரங்கநாயகி ஆம்பளைக்கு வலது பக்கமும் பொம்பளைக்கு இடது பக்கமும் மூத்து காத்து வரும்போது ஒண்ணு சேர்ந்தோம்னா ஆம்பளை புள்ள பிறக்கங்கிறது ஒரு ஐதீகம் எனக்கு இப்ப வலது பக்கம் மூச்சு காத்து வருது உனக்கு இடது பக்கம் மூச்சு காத்து வருது அப்படியா சங்கதி உன்ன சொல்லி குத்தம் இல்லையா மூணு வேளை மூக்க பிடிக்க சோரியம் போட்டு இங்கே தங்க வச்சிருக்க பாரு அந்த கொழுப்பு இன்னில இருந்து ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு சோரே கிடையாது பசிக்குமே போய் புல்ல தின்னு புளி பசிச்சாலும் எங்க புல்ல திங்க போகுது மூஞ்சில இவ்வளவு விஷயம் இருக்குதா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் தாத்தா ஐயா வாடகை பணம் கொடுக்க சொன்னாரு வாடகை பணமா இதுக்கு இப்ப என்ன அவசரம் இது இது இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்குள்ள நடக்க போறத நினைச்சா என் மனசுக்கு எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா எங்க கண்ண மூச்சு சேர்ந்துடுச்சு நடக்க போறத நினைச்சு உனக்கும் கிளீர் பயிடுச்சு போல இருக்குது அதனால தான் காஷ்மீர் பள்ளத்தாக்கலை வீசுற காத்து மாதிரி இருக்குது நீ அருத்தி வடிக்கிற மாதிரி தலை நினைச்சு போய் கிடக்கு இதுல ஆசை வரையா அம்மா சும்மா சும்மா வரம் கொடுத்த மேலே கை வைக்கிறாங்க குழுவாளியிலே முத்து வந்தல்ல வெக்கம் வந்தோத்துக்கு மே வளது மூச்சல்லோ மீனாவுக்கு எழுது மூச்சல்லோத்து மீனா ஒன்று சேர்ந்தல்லோ மூச்சு நின்னல்லோ சேர்ந்தோக்கே ரெங்கி ரெங்கநாயகி எவன்டாவ என் பேரரசி கூப்பிட்ட எவன் என் சொல்லி கூப்பிட்ட என்னாலதாம் பேர் சொல்லி கூப்பிட முடியல எவனோ ஒரு தைரியசாலியோ பேர் சொல்லி கூப்பிடுறான் நல்லா இருட்ட ரங்கநாயகி ரங்கநாயகி அப்பா என்ன

அங்க வந்து பார்த்தாதான் உனக்கு புரியும் சரி வாங்க சந்தி என்ன அம்மா வராங்க குழந்தைய படுக்கல போட்டு எதுக்கு வந்தேன் சுவாதி எங்கே சுவாதி எங்க ச்வாதி குளிக்கப் போயிருக்காங்க தான் பாத்ரூம் இருக்கு இங்க தண்ணி இல்ல அதனால அங்க போய் இருக்காங்க பிலாவரா பிலாவரா இப்போதான் அங்க குளிச்சிட்டு வர சாதி நான் பார்க்கவே இல்ல பாத்ரூம் வரைக்கும் வாமா இன்னைக்கு ரெண்டல ஒன்னு பாத்ரூம் வாமா வா டிவி டிராமா வா போறீங்க போச்சுடா சாதி இங்க குளிக்கணும் நான் குளிச்சிட்டேன் பரவால்ல மறுபடியும் குளி சின்ன நண்ணா பெரிய நண்ணா கதவு திறந்து பார்த்தா லபோதிபன் கத்து

அதனால இந்த ரெண்டு பையாக்களுக்கும் நீ ஒரு உதவி பண்ணணும் சொல்லுங்க முத்து நாங்க சொல்ல போற விஷயத்த நீ யாருகிட்டையும் சொல்லக்கூடாது இன்னைக்கு ராத்திரி உன்னோட ஒரு கண்ணு வேணும் வாய் வழியா வருது ஐயா பிரியாணியை கொடுத்துட்டு கண்ண கேக்குறீங்களே ஒரு கிட்னி கழுங்க தர்றேன் அது உள்ள இருக்கு யாருக்கும் தெரியாது என் கண்ணை கொடுத்தா ஊருக்குள்ள ஒத்த கண்ணே ஒத்த கண்ணு கூப்பிடுவாங்க ச்சே நான் எப்படி கண்ணு ஓணும்னா கண் காணிக்கிறதுன்னு அர்த்தம் இவ்வளவுதானா இது முன்னாடி சொல்லக்கூடாது யாரு கண் காணிக்கணும் இந்த வீட்ல யாருக்கும் தெரியாம எக்ஸ்சேஞ்ச் நடக்குது ராத்திரி கவனமாயிரு வீட்டுக்கு வீடு யாராவது மாத்துறாங்க உடனே எங்களை வந்து எழுப்பு நினைச்சேன்

அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு வெள்ள உருவம் வந்துச்சு ரெண்டும் நெருங்கி வந்துச்சு

இந்த குழந்தைகிட்ட இல்லானாச்சே நம்ம மொட்டை குழந்தைகளிட்ட கேட்டு பாருங்கன்னு சொன்னேன் இப்ப யாருகிட்டயும் எப்பவும் போய் சொல்லுதா இல்ல அதான் வர்கீஸ் எவனையும் கேட்க வேணாம் இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த ராஜாவோட குழந்தை இங்க வரல நான் பொல்லாதவன் ஆயிடுவேன் ஒரு மணி நேரம் என்ன இப்ப சொல்லுதேன் இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள ராஜாவோட குழந்தை இங்க இருக்கும் அதான் வர்கீசு டேய் அடிக்கடி அதான் வர்கீஸ் அதான் வர்கீஸ்னு சொல்றியே அதை முதல்ல நிறுத்து சரி அண்ணாச்சி அண்ணாச்சிக்கு பிடிக்காத வார்த்தையை இனிமே சொல்ல மாட்டான்